தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
தன்னை மறந்து சகல உலகினையும் மன்னனிதங்காக்கும் மகாசக்தி தாழ்பணிவோம். அம்பிகையை கொண்டாடி மகிழும் நவராத்திரி திருவிழாவில் இன்று முதல் நாள். இந்த திருவிழா நாடெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மைசூரில் உரிமை விழாவாகவே இந்த தசரா விழா கொண்டாடப்படுகிறது. மகிஷாசூரபுரி என்கிற பெயர்தான் மருவி பின்னாளில் மைசூர் என்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. மகிஷனை வதம் செய்கின்ற அந்த தசரா விழா மைசூரிலும், குஜராத், ராஜஸ்தான் போன்ற இடங்களில் யமுனையாற்றங்கரையில் ராதை கிருஷ்ணன் தாண்டியா நடனமாடி கொண்டாடுகின்ற நிகழ்வாகவும், ஹைதராபாத், டில்லி போன்ற இடங்களில் ராம்லீலா என்று ராமபிரான் ஒன்பது நாட்கள் விரதமிருந்து பத்தாவது நாள் ராவணனை வதம் செய்ததாகவும், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் கன்னிப்பெண்களை அழைத்து கஞ்சக் தேவியாக பாவித்து வழிபடுவதாகவும், வங்காளத்தில் துர்க்கை தான் பிறந்த வீட்டுக்கு வருகின்ற மகிழ்ச்சிகரமான விழாவாகவும் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில் முற்றிலும் வேறுபட்டு ஒன்பது நாட்கள் என்பது மூன்று மூன்று நாட்களாக பிரிக்கப்பட்டு முதல் மூன்று நாள் மலைமகளை கொண்டாடும் துர்க்கையாகவும், இரண்டாவது மூன்று நாள் அதாவது மத்திம மூன்று நாள் அலைமகளை கொண்டாடும் மகாலட்சுமியாகவும், நிறைவாக வருகின்ற மூன்று நாள் கலைமகளாம் சரஸ்வதியை கொண்டாடும் விழாவாகவும் இந்த ஒன்பது நாட்களும் கொண்டாடப்பட்டு வருகிறது. முதல் மூன்று நாட்கள் துர்க்கையாக வழிபடுகின்ற முதல் நாளில் மாகேஸ்வரியாக இன்று அன்னை தோற்றமளிக்கின்றாள். மதுகைடவர் என்ற அரக்கர்களை அழித்தவள் இவள். முதல் நாளில் அம்பாளை, அதாவது மாகேஸ்வரியை மல்லிகைப்பூவால் அலங்கரித்து வில்வத்தால் அர்ச்சித்து தோடி ராகத்தில் இசைத்து வெண்பொங்கல் மற்றும் பழம் நிவேதனம் செய்து வழிபட்டால் எல்லா வளங்களையும் பெற முடியும் என்கிறார்கள். வளமையின் அடையாளமான பச்சை நிறத்தாலான ஆடையை அன்னைக்கு அணிவிக்கிறார்கள். மது கைடவர்களை அன்னை அழித்தொழித்தாள் என்று சொன்னால் இந்த மது கைடவர்கள் என்பவர் யார்? அந்த புராண கதையை நாம் இப்போது இங்கே தெரிந்து கொள்ளலாம். எப்போதுமே தேவர்கள் தான் அரக்கர்களுக்கு வரம் கொடுத்து சிக்கலிலே மாட்டிக்கொண்டு விழிப்பார்கள். ஆனால் இங்கோ இந்த அரக்கர்கள் தாங்களே வரம் கொடுத்துவிட்டு அகப்பட்டு கொண்டு திகைக்கின்றார்கள். யார் இந்த மது கைடவர்கள்? அது ஒரு பிரளய காலம், உலகம் யாவும் அன்னையில் ஒடுங்குகிற காலம் என்றே சொல்லலாம். யுகங்களின் முடிவில் உலகம் முழுவதும் நீர் நிரம்பி காணப்படும். அந்த நீரில் ஆதிசேஷனாகிய பாம்பணையின் மீது பள்ளி கொண்டு கிடக்கிறார் மகாவிஷ்ணு. யோகநித்திரையில் அவர் ஆழ்ந்திருக்கையில் அவருடைய காதுகளிலிருந்து வெளிப்பட்ட இரு துளி அழுக்கிலிருந்து இரண்டு அரக்கர்கள் தோன்றினார்கள். அவர்கள்தான் மது கைடபர்கள் என்ற இருவர். எங்கு பார்த்தாலும் ஒரே தண்ணீர்மயமாக தென்பட அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை.
தாங்கள் யார், எப்படி உண்டானோ, இந்த தண்ணீரில் மூழ்கி போகாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திகைத்தார்கள். அந்த சமயத்தில் ஆகாயத்திலிருந்து ஐம் என்கிற ஒலி அவர்களுக்கு கேட்டது. இது அம்பிகையின் பீஜாட்சர மந்திர ஒலி. இது தெரியாமலே அந்த மதுகைடவர்கள் அந்த ஒலியை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே ஜபித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர்களின் கடுமையான தவத்தின் காரணமாக ஜெகதாம்பிகையே அவர்கள் முன்னால் நேரில் பிரசன்னமானாள். மதுகைடவர்கள் பரவசமாகி வணங்கி நின்றார்கள். மதுகைடவர்களே, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள் அன்னை. தாயே, நாங்கள் விரும்பும் போது மட்டுமே எங்களுக்கு மரணம் வர வேண்டும் என்று கேட்டார்கள். மதுகைடவர்களுடைய ஆசைப்படியே அவர்களுக்கு வரமளித்து அளவற்ற வலிமையும் கொடுத்து மறைந்தாள் அன்னை. அவள் எப்போதும் அப்படித்தான். தன்னை பிரார்த்திப்பவர்களுக்கு அருளுவதில் அன்னைக்கு நிகர் யாரும் கிடையாது. அவர் நல்லவரா கெட்டவரா, தன் அன்புக்கு தகுதியானவர்கள் தானா என்பதையெல்லாம் அவள் லட்சியம் செய்வதே இல்லை. பக்தன் ஆசையுடன் கேட்கிறார், இந்தா பெற்றுக்கொள் என்று வாரி வழங்கிவிட்டாள் அன்னை. அதே சமயத்தில் வரத்தை பெற்றதும் அவர்களுக்கு ஆணவம் சற்று தலைக்கேறிவிட்டது. அந்த ஆணவத்தோடு அங்குமிங்குமாக அலைந்து திரிந்தார்கள். அட்டூழியங்களை ஆரம்பித்து விட்டார்கள். மகாசக்தியிடம் வரம் பெற்ற கையோடு ஆணவம் தலைக்கேறி அகங்காரத்துடன் திரிந்தார்கள் மதுகைடவர்கள். ஓரிடத்தில் தாமரை பூவின் மீது பிரம்மா அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். நாங்கள் இந்த கடல் தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம், நீ யார் சொகுசாக இந்த தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கிறாய்? எங்களோடு போருக்கு வா, இல்லை என்றால் இந்த தாமரையிலிருந்து எழுந்து ஓடிவிடு என்று பிரம்மனை வம்புக்கு இழுத்தார்கள். பிரம்மன் தன்னுடைய ஞான திருஷ்டியிலே இவர்கள் அன்னையிடம் வரம் பெற்றவர்கள் என்பதை புரிந்து கொண்டவராக இவர்களுடன் பேசி போரிடுவது சிறந்தது இல்லை என்று எண்ணி அவர்களுக்கு பயந்து மகாவிஷ்ணுவை நோக்கி ஓடினார். விஷ்ணு அங்கே ஆனந்தமாக ஆழ்ந்த நித்திரையில் இருந்தார். பிரம்மன் எத்தனை முயற்சி செய்தும் விஷ்ணுவை எழுப்ப முடியவில்லை. இப்போது அவர் முடிவு செய்கிறார், இவரை எழுப்புவதை விட நித்ராதேவியாகிய அன்னையை நாம் பிரார்த்திக்கலாம் என்று அன்னையை நோக்கி பிரார்த்தித்தார். அன்னையே, விஷ்ணுவை தூக்கத்திலிருந்து விழிக்கச் செய், இல்லை என்றால் என்னை மதுகைடவ அரக்கர்களிடமிருந்து காப்பாற்று. எல்லா இடத்திலும் சக்தியாக இருப்பவள் நீ. சங்கும் வில்லும் பாணமும் ஏந்தி மங்களம் தருபவளே, உலகை காக்கும் விஷ்ணுவும் உன்னால் நித்திரை வசப்பட்டிருக்கிறார். மதுகைடவ அரக்கர்களை மயக்குவிக்க வேண்டும், அச்சுதன் விழிக்க வேண்டும், அசுரர்களை கொல்லும் எண்ணத்தை நீ அவர்க்கு தோற்றுவிக்க வேண்டும் என்று பிரம்மன் அன்னையை நோக்கி பிரார்த்தனை செய்தார். அன்னை அகமகிழ்ந்து பிரம்மனுக்கு அருள்பாலித்தாள். விஷ்ணுவிடமிருந்து மெல்ல விலகினாள். விஷ்ணு உறக்கத்திலிருந்து விழித்தார். அதே நேரம் பிரம்மனை தேடிக்கொண்டு அங்கு வந்த மதுகைடவர்கள் விஷ்ணுவை கண்டு வியந்தார்கள். பிரம்மாவை விட்டுவிட்டார்கள், விஷ்ணுவை பிடித்துக் கொண்டார்கள். ஏய், நீ யாராயிருந்தாலும் சரி, வா, வந்து எங்களோடு போரிடு, இல்லை என்றால் எங்களுக்கு அடிமை என ஒப்புக்கொண்டு இருவருக்கும் சேவை செய் என்று சவால் விட்டார்கள். மகாவிஷ்ணு மதுகைடவர்களுடன் போருக்கு புறப்பட்டார். ஜலத்தின் மீதே ஆக்ரோஷமாக போர் நிகழ்ந்தது. மதுகைடவர்கள் விஷ்ணுவுடன் மாறி மாறி போர் புரிந்தார்கள். இந்த போர் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகள் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்லுகின்றன. இன்னும் எத்தனை ஆண்டுகள் நடந்தால் என்ன? அரக்கர்களான மதுகைடவர்களுக்கு அவர்கள் விரும்பினால்தானே மரணம் என்று வரம் பெற்றிருக்கிறார்கள். விஷ்ணுவால் அவர்களை எப்படி கொல்ல முடியும்? விஷ்ணு திகைத்தார், யோசித்தார். தேவி மகாமாயையை சரணடைவதே நல்லது என்று எண்ணி ஜெகன்மாதாவை உள்ளத்தில் தியானித்தார். நேரில் வந்து நின்றாள் அன்னை. விஷ்ணுவே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். இந்த அரக்கர்களை அழிக்க ஓர் உபாயம் சொல் தேவி என்றார் விஷ்ணு. மகாவிஷ்ணுவே, மனம் தளர வேண்டாம், தொடர்ந்து போர் செய்யுங்கள், வெற்றிக்கு நான் வழிவகுக்கிறேன் என்று தைரியம் தந்தாள் மகாமாயை. அதன்படியே விஷ்ணு மது கைடவர்களுடன் தொடர்ந்து போர் செய்தார். இருந்தும் அவருக்கு இடையில் சற்று சோர்வு தட்டியது. இதை புரிந்து கொண்ட மகாமாயை மதுகைடவர்கள் காணுமாறு அழகிய வடிவம் எடுத்து மயக்கும் மோகன புன்னகையுடன் பார்வையால் அவர்களை வசீகரித்தாள். மதுகைடவர்கள் தேவியைக் கண்டு மாயையில் வீழ்ந்தார்கள். அவள் மீது மோகம் கொண்டு போர் புரிய மறந்து மயங்கி நின்ற வேளையில் திருமால் சுதாகரித்துக் கொண்டார். மதுகைடவர்களே, ஏன் தயங்கி நிற்கிறீர்கள்? தொடர்ந்து போரிட முடியவில்லையா? பரவாயில்லை, போகட்டும். நான் உங்கள் வீரத்தை மெச்சுகிறேன். உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேளுங்கள், நான் தருகிறேன் என்றார். ஒரு அழகான பெண்ணின் எதிரில் எந்த ஆண்மகனாவது தன்னுடைய பலவீனத்தை ஒப்புக்கொள்வானா? அப்படித்தான் மதுகைடவர்களுக்கும் நடந்தது. இப்படி விஷ்ணு கேட்டதை அவர்கள் அவமதிப்பாக கருதி விஷ்ணுவிடம், ஏய் விஷ்ணு, உன்னிடம் யாசிக்கும் அளவுக்கு நாங்கள் ஒன்றும் சாதாரணப்பட்டவர்கள் இல்லை. வேண்டுமானால் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று எங்களிடம் கேள், நாங்கள் தருகிறோம் என்று ஆணவத்துடன் சொன்னார்கள். விஷ்ணு இந்த சந்தர்ப்பத்தை தான் எதிர்பார்த்தார். காரியம் சுலபமாகிவிட்டது. சரி மதுகைடவர்களே, அப்படியே ஆகட்டும். நான் உங்களிடம் கேட்கும் வரம் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் இருவரும் என் கையினால் தான் மரணமடைய வேண்டும். மதுகைடவர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து பதறினார்கள். வரம் தருகிறோம் என்று வாக்களித்தாய்விட்டது. இப்போது உயிருக்கு பயந்து அதை திரும்ப பெற்றால் அது சரியாகவும் இருக்காது, அதற்கு இவர்களுடைய ஆணவமும் இடம் கொடுக்காது. இதிலிருந்து தப்பிக்க என்ன வழி என்று தேடி ஒரு உபாயத்தை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். எங்கு பார்த்தாலும் தண்ணீராகவே காட்சியளிக்கிறது. விஷ்ணுவை ஏமாற்றி நாம் ஏன் இன்னொரு வரத்தை பெற்றுக்கொள்ளக் கூடாது என்று வஞ்சனையால் அந்த வரத்தை இல்லாமல் செய்யும்படி ஒரு யோசனை செய்தார்கள். உலகம் முழுவதும் நீரால் சூழப்பட்டிருப்பதால் நீரே இல்லாத இடத்தில் எங்களுடைய மரணம் நிகழ வேண்டும் என்று விஷ்ணுவிடம் கேட்டார்கள். அப்படியே ஆகட்டும் என்று விஷ்ணுவும் வாக்களித்தார். மறுகணமே விஷ்ணு விஸ்வரூபம் எடுத்தார். அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அகன்று பெருத்த தன் தொடைகளின் மீது அவர்கள் இருவரையும் வைத்து சம்ஹரித்தார். இப்படியாக மதுகைடவர்களின் புத்தியில் புகுந்து அவர்களுக்கு அழிவை ஏற்படுத்த வழிவகுத்தாள் அன்னை மகாமாயை. இதற்கு அடுத்து அவள் எடுத்த அவதாரம்தான் மகிஷாசூரமர்தினி. மகிஷனை சம்ஹரிப்பதற்காகவே அந்த அவதாரம் புரிந்தவள் அவள்.